சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. கிளைக்கும் பறவைக்குமாய். காயோ கசப்பாய், கிளையோ கோணல் மாணலாய், இலைகளும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய். எப்படி பிடித்து போனது இந்த பறவைக்கு மட்டும் இந்த மரக்கிளை? சின்னதாய் இருக்கும் பொழுதிலிருந்தே சிநேகிதம் ஏற்பட்டிருக்கும் போல இந்த சின்ன பறவைக்கும் செடிக்குமாய் உள்ள உறவு. தினமும் வந்து இலையோடு விளையாடுவதுமாய், மழலை கிளையில் அமர்ந்து இளைப்பாறுவதுமாய் இப்படியே கழிந்தன நாட்கள் பல. அழகான அந்த பறவைக்கும் அழகில்லா அந்த கிளைகளுக்கும் எப்படித்தான் காதல் வந்தது என்று தெரியவில்லை. பின் இலையோடு சேர்ந்த கிளைகளும் சிறகோடு சேர்ந்த கால்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத்தான் தொடங்கின இயற்கையின் அழைப்பிதழோடு. சில நேரம் தன் சின்ன சின்ன காயங்களை ஆற்றிக்கொள்வதற்கும், பசியாறி அந்த மகிழ்ச்சியை அழகாய் பகிர்ந்து கொள்வதற்கும், அலைந்து திரிந்த அசதியை அப்படியே ஆசுவாசப்படுத்தி கொள்ளவும், என்றோ தொலைந்து போன தன் தாயின் அரவணைப்பை தொட்டு உணரவும் மீண்டும் மீண்டும் அதே கிளையையே தேடி வருகின்றன இந்த சின்ன பறவை. அப்படி என்னதான் கற்றிருக்கிறது இந்த மரம்? வேறொன்றுமில்லை, இந்த களையிழந்த கிளை மரத்திற்கு வெறும் தாங்கி பிடிக்க மட்டுமே தெரிந்திருக்கிறது.